Good morning students. இன்றைக்கி நாம் குசான பேரரசு அப்படின்ற பாடத்தினுடைய இரண்டாம் பகுதி குப்த பேரரசு பற்றிய தகவலை பார்க்க போகிறோம். குஷான பேரரசனுடைய வீழ்ச்சிக்கு பிற்பாடு மகதத்தில் பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு ஒரு அரசு ஒன்று உருவாகுது. அந்த அரசு தான் என்ன அப்படின்னா குப்த பேரரசு. இந்த குப்த பேரரசனுடைய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிபி முந்நூற்றி இருபதுலேருந்து கிபி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த உங்களுடைய காலம் வந்து காலகட்டம். இந்த குப்த பேரரசை நிறுவியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீகுப்தர் அப்படின்றவர் தான் இந்த குப்த பேரரசை நிறுவியவர். இவர் வந்து குப்த அரசர்கள்லேயே இந்த அரச மரபை வந்து தொடங்கி வச்சவர் இந்த ஸ்ரீகுப்தர். இவங்களுடைய காலகட்டம் வட இந்தியாவில் பெரும் பகுதிகளை உள்ளடக்கிய ஒரு பெரிய பேரரசாக இருக்குது. வட இந்தியா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இப்போ இருக்கக்கூடிய பாகிஸ்தான், வங்காளதேசம் இந்த பகுதிகளை உள்ளடக்கியதான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குப்த பேரரசு. இப்போ நீ மேப்பில் பார்க்குறதான் குப்தர்கள் ஆட்சி பண்ண பகுதி. இவங்களுடைய தலைநகரம் வந்து இங்கே கொடுத்துருக்கு பாரு, இதுதான் பாடலிபுத்திரம். பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டு தான் இவங்களுடைய ஆட்சி அரசாளப்பட்டிருக்கு. அதில் குப்த வம்சத்தினுடைய முதல் மன்னர் வந்து சுதந்திர மன்னராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சந்திரகுப்தர். அந்த சந்திரகுப்தருக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்தவர் வந்து சமுத்திரகுப்தர். இந்த சமுத்திரகுப்தரை பற்றிய அவருடைய படையெடுப்புகளை பற்றி நமக்கு நிறைய ஆதாரங்கள் கிடச்சிருக்கு. அதில் மிகப்பெரிய ஆதாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு. இந்த அலகாபாத் கல்வெட்டு இவரை பற்றிய வரலாறை நமக்கு எடுத்து சொல்லுது. அதில் இவருடைய ஆட்சி வங்காளத்திலிருந்து சிந்து நதி வரையிலும் இமயமலையிலிருந்து விந்தியமலை வரையும் இவருடைய பேரரசு விரிவடைந்து ஆட்சி பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதுபோக ஒன்பது வட இந்திய அரசர்களையும் பதினோரு குடியரசு குழுக்களையும் பனிரெண்டு தென்னிந்திய அரசர்களையும் இவர் போரில் வென்றதாக இந்த அலகாபாத் கல்வெட்டு நமக்கு சான்றாக சொல்லுது. ஸோ இந்த அலகாபாத் கற்றூண் கல்வெட்டு தான் குப்தர்களுடைய வரலாற்றை நமக்கு எடுத்துக்காட்டக்கூடிய மிகப்பெரிய சான்று. அதில் இந்த அலகாபாத் கல்வெட்டை பொறித்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சமுத்திரகுப்தருடைய அமைச்சர் அரிசேனர் தான் இந்த அலகாபாத் கல்வெட்டு வந்து என்ன செஞ்சிருக்கார், எழுதியிருக்கார். இவருடைய ஆட்சிக்கு பின்னாடி, சமுத்திரகுப்தருடைய ஆட்சிக்கு பின்னாடி வந்தவர் இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலகட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இவருடைய காலகட்டம் வந்து கிபி முந்நூற்றி எண்பதுலேருந்து நானூற்றி பதினாலு வரைக்கும் சொல்லப்படுது. இவர் வந்து அந்நிய படையெடுப்புகளான சாகர்களை வென்று உஜ்ஜயினி நகரை வந்து கைப்பற்றி தன்னுடைய ஆட்சியின் கீழே கொண்டு வந்து செயல்படுத்துகிறார். அதுபோக இவருடைய காலத்தில் பார்த்திங்கன்னா ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்கள் என்ன செய்யப்பட்டிருக்கு, தொகுக்கப்பட்டிருக்கு. அதுபோக பதினெட்டு புராணங்கள், அதாவது வாயு புராணம், ஸ்கந்த புராணம், லிங்க புராணம், கருட புராணம், இப்படி பதினெட்டு புராணங்களும் இதிகாசங்களும் தொகுக்கப்பட்டிருக்கு. பஞ்சதந்திர கதைகள் வந்து இயற்றப்பட்டிருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தோம்னா சமஸ்கிருத மொழியில் புலமை பெற்றவர்களாக இவர்கள் போற்றப்பட்டு இருக்கிறாங்க. அதில் காளிதாசர், பாசர், விசாகதத்தர் போன்ற புகழ்பெற்ற வடமொழி புலவர்கள் வந்து குப்தர்களாக போற்றப்பட்டு இருக்கிறார். சமஸ்கிருத மொழி தான் அவங்களுடைய ஆட்சி மொழியாக காணப்பட்டிருக்கு. இவங்களுடைய காலகட்டத்தில் வழிபட்ட கடவுள்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விஷ்ணு, சிவன், துர்க்கை போன்ற இந்து கடவுள்களை இவங்க என்ன செஞ்சுருக்காங்கன்னா சின்ன சின்ன கோயில்கள் கட்டி வழிபட்டு இருக்காங்க. அதுபோக அஜந்தாவில் உள்ள சில பௌத்த குகைகளில் சிற்பங்களும் ஓவியங்களும் குப்தர்கள் காலத்தவை அப்படின்னு சொல்கிறது கண்டறியப்பட்டிருக்கு. இதன் காரணமாக தான் குப்தர்களுடைய காலம் வந்து பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. இது போக ஆரியப்பட்டர், வராகமிகிரர் போன்ற புகழ்பெற்ற கணித வானியல் அறிஞர்கள், அதில் பார்த்தோன்னா அறிவியல், கணிதம், வானவியல், சமயம், இந்திய தத்துவம் எல்லா துறையிலையும் பார்த்திங்கன்னா குப்த பேரரசருடைய காலம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இதன் காரணமாகத்தான் குப்தர்களுடைய ஆட்சியை பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுபோக இவங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குது அப்படின்னா அமைதியும் வளமும் அறிவியல் மற்றும் கலைத்துறையில் வந்த வளர்ச்சி ஏற்பட்டதாக காணப்படுது. அதே மாதிரி ஆரியப்பட்டர், வராகமிகிரர் போன்ற கணித வானியல் அறிஞர்கள் இருந்திருக்காங்க. சரகர், சுசுருதர், தன்வந்திரி போன்ற மருத்துவ அறிஞர்கள் இவங்களுடைய காலகட்டத்தில் வாழ்ந்திருக்காங்க. அது போக முக்கிய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இவங்க காலத்தில் இந்த மெகரலி அப்படின்னு சொல்லக்கூடிய இரும்புத்தூண், இந்த இரும்புத்தூண் பார்த்திங்கன்னா சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்ன வரைக்கும் பார்த்திங்கன்னா துருப்பிடிக்காமல் இருக்குது. இது வந்து குப்தர்கள் காலத்தில் மிகப்பெரிய ஒரு சான்று. துருப்பிடிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு இரும்புத்தூண் அப்படின்றது எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்றது தெரியலை. ஆனால் இன்ன வரைக்கும் அது துருப்பிடிக்காமல் இருக்குது. அது போக இவங்க சமுத்திரகுப்தர் காலத்துக்கு பிற்பாடு குப்தர்கள் காலத்தில் சிறந்தவர்களாக சொல்லப்படுறவங்க வந்து முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் மற்றும் முதலாம் குமாரகுப்தர் மற்றும் ஸ்கந்தகுப்தர். இதில் இந்த இரண்டாம் சந்திரகுப்தருக்கு அடுத்தபடியாக ஆட்சிக்கு வந்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குமாரகுப்தர் ஆட்சிக்கு வர்றார். இந்த குமாரகுப்தருடைய காலத்தில் தான் உலக புகழ்பெற்ற பல்கலைக்கழகமான நாலந்தா பல்கலைக்கழகம் உருவாக்கப்படுது. இதை பற்றி நம்ம ஏற்கனவே முதல் லெசனில் நம்ம படிச்சிருக்கோம். நாலந்தா பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு பயணிகள் வந்து தங்கி அனைத்து தகவலையும் படிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவில் சொல்லப்பட்ட அறிவியல், கணிதம், வானவியல், சமயம், இந்திய தத்துவம், கட்டிடக்கலை, அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா மருத்துவ குறிப்புகள் எல்லாமே கற்று இருக்கிறாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஃபேமஸான ஒரு யூனிவர்சிட்டி வந்து தொடங்கி வச்சவர் யார் அப்படின்னா குமாரகுப்தர். இதன் காரணமாக தான் குப்தர்களுடைய காலத்தை நாம் பொற்காலம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இந்த யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா புகழ்பெற்ற சீன பயணி பாகியான் இரண்டாம் சந்திரகுப்தருடைய காலகட்டத்தில் வந்து தங்கி இங்கே படிச்சிருக்காரு. குப்தர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இவங்களுடைய காலத்தில் அறிவியல், தொழில்நுட்பம், தர்க்கவியல், கணிதம், வானவியல், இந்திய தத்துவம், ஜோதிடம், தொன்மவியல், இந்து சமயம், பௌத்தம், சமணம் போன்ற சமயங்கள் இதெல்லாமே செழித்தோங்கி இருக்குது. அதே சமயத்தில் சமஸ்கிருத மொழியில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு அப்படின்னம்னா மெயினாக எல்லா இலக்கியங்களும், அதாவது இதிகாசங்களும் சரி, பதினெட்டு புராணங்களும் சரி, சமஸ்கிருத மொழியில் தான் என்ன செய்யப்பட்டிருக்கு, இயற்றப்பட்டிருக்குது. ஸோ இப்போ அவங்களுடைய மொழியாகவே அப்போ என்ன இருந்திருக்கு அப்படின்னம்னா இந்த சமஸ்கிருதம் காணப்பட்டிருக்கு. அப்போ குப்தர்களுடைய காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இந்திய வரலாற்றில் ஒரு பேரரசாக என்ன செய்யப்பட்டிருக்கு, காணப்பட்டிருக்கு. அடுத்து குமாரகுப்தரை தொடர்ந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இரண்டாம் சந்திரகுப்தர் வராரு. இந்த இரண்டாம் சந்திரகுப்தர் தான் விக்ரமாதித்தன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவங்களுடைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இவர் காலத்துக்கு பிற்பாடு புஷ்யமித்திர சுங்கர், ஹூணர் போன்ற அந்நியர்கள் படையெடுப்பின் காரணமாக இந்த குப்த பேரரசு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா வீழ்ச்சியை தழுவிடுது. புரியுதா? ஸோ இத்தோட குப்தர்கள் பேரரசு வீழ்ச்சி அடையுது. ஓகேவா? சரி, thank you students.